ஸ்கூல் படிக்கும் பொழுது மேடையேற்றி அழகு பார்த்த அதே ஆசிரியர்கள் இருபத்தி ஒரு வருடங்களுக்கு பிறகு திருப்பியும் ஒரு மேடை. இதை அமைத்து கொடுத்த அனைத்து ஆசிரியர்களுக்கும் ஒருங்கிணைப்பாளர்களுக்கும் மேற்கொண்டு மாணவ செல்வர்களாகிய அனைவருக்கும் என் பணிவான நன்றி கலந்த வணக்கத்தை கூறிக்கொண்டு பேசலாம்னு நினைக்கிறேன். விட்டு எடுத்து வச்சுருக்கேன், because ஏன்னா தப்பாக சொல்லிடக்கூடாது இல்லையா, அதுக்காக. அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு வேண்டுகோள், ஒரு வசனத்தை படித்து விட்டு ஆரம்பிக்கலாம் என்று விரும்புகிறேன். ஏன்னா இதே மேடையில் தேவ பிதா எங்கள் மேய்ப்பனல்லோ என்று பாடி பிரேயரை தொடங்கி வைத்த மாணவரில் நானும் ஒருவன். திருக்குறளும் படித்துவிட்டு தான் நாங்கள் அந்த நாளை தொடக்குவோம். அதெல்லாம் பொன்னான காலங்கள். இன்றைக்கும் அது நடைபெறுதுன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி அதே மாதிரி தானே சார் நடக்குது. மகிழ்ச்சி. This is the day that the Lord has made. Let us rejoice and be glad it. Thanks to the Almighty for this wonderful opportunity to stand before you all today. பத்தாம் கிளாஸ் நான் படிக்கும்போது இங்கே இருக்கிற பெற்றோர்கள் பல பேர்த்துக்கு ஆசைகள் இருக்கும். அப்போல்லாம் வந்து ரொம்ப இந்த டென்த்தில் ஸ்டேட் ஃபஸ்ட் எடுக்கிறது, பத்திரிக்கைக்காரங்க மீடியாக்காரங்கெல்லாம் வந்து பேட்டி எடுக்கிறது, என் பையன் அப்படி படித்தான், இப்படி படித்தான், இப்படி மார்க் வாங்கினா, அப்படி மார்க் வாங்கினா அப்படின்னு சொல்லிக்கொள்ள ஆசை எல்லாத்துக்கும் இருக்கும். அதே மாதிரியான ஆசையில் தான் என் தாயும் என்னை இந்த புத்தூர் பிஷப் பள்ளியில் படிக்க வைத்தாங்க. பட் அதை நான் நிறைவேற்றவே இல்லை. அது துரதிருஷ்டம், நிறைவேற்ற முடியாமல் போயிடுச்சு. ஆனால் என்னாச்சு, நான் விஜய் டிவி கலக்க போவது யாருக்குள்ளே போய் ஃபஸ்ட்டு எபிசோடு பெருசாக ஹிட் ஆகி, ரோபோ சங்கர் உங்க எல்லாத்துக்கும் தெரியும் இல்லையா, அவர் தான் முத முதல்ல கலக்க போவது யாரில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து ஒரு சாதாரண கண்டஸ்டன்ட். ரெண்டாவது பார்ட்டில் நான் வந்து கண்டஸ்டண்ட்டாக இங்கேருந்து திருச்சியிலேருந்து நான் போகிறேன். அது இப்போ ஃபேமஸாக விளம்பரப்படுத்தி திருச்சி ஃபுல்லாக என்னுடைய போஸ்டரை ஒட்டினாங்க. திருச்சியிலேருந்து இவன் வந்து இதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறான் அப்படின்ட்டு. அது மட்டும் தான் எங்கள் என்னோடய தாய்க்கு கொடுக்க முடிஞ்சுது. எதுக்கு இவங்க ரெண்டு பேரை பற்றி இப்போ நான் பேசுகிறேன் அப்படின்னா, என் தந்தையின் ஆசையும் என் தாயின் மன தைரியமும் தான் என்னை இந்த மேலே நின்று பேச வைக்குது. ஏன்னா என்னோட பிறப்புக்கான அஸ்திவாரம் அவங்க. ஸோ அவங்கள வணங்கி விட்டு ஆரம்பிக்கணும் இல்லையா. ஸோ அதுக்காக ஒரு சின்ன ட்ரிபியூட். எங்கே எங்கள் அப்பா ஆளை காணோம் பாருங்க. அதுதான் எப்போதுமே தந்தை அப்படி தான் இருப்பாங்க இல்லையா, பின்னாடி இருந்து தான் அழகு பார்ப்பாங்க, நம்மளை முன்னாடி ஏற்றி தான் வேடிக்கை பார்ப்பாங்க. எனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் சில்வியாஸ் மிஸ் தான் எனக்கு வந்து கிளாஸாக டீச்சராக இருந்தாங்க. அவங்க தான் வந்துட்டு முத முதல்ல இந்த பள்ளியை இப்படி தான் இருக்கணும் அப்படி தான் இருக்கணும்னு ஃபஸ்ட்டு சொல்லி கொடுத்தது. அப்புறம் செவன்த்துலேருந்து லதா மிஸ் டேக் ஓவர் பண்ணாங்க. அப்புறம் டென்த்து ரூபி மிஸ் வந்தாங்க. அப்புறம் லெவன்த்து டுவெல்த்து இந்த ஆனந்த் சார் ஃபிசிக்ஸ் எடுத்தார், ஸ்டால் சார் தமிழ் எடுத்தார்.
அப்படி நகர்ந்துருக்கும் போது என்னைய வந்து முத முதல்ல இப்போ இங்கே சார்லஸ் சார் இருக்கார் இல்லையா, இவர் வந்துட்டு கிளாஸ் எடுக்கும்போது சில நம்ம ஆசிரியரை பார்த்து தானே வளருவோம். அப்புறம் பல மேடைகளில் பேச்சு போட்டியாக இருக்கட்டும், ஓவிய போட்டியாக இருக்கட்டும், இல்லை வந்துட்டு இங்கே நடந்து கொடுக்க நம்ம பள்ளிக்கு சார்பாக நடக்கக்கூடிய எந்த போட்டியாக இருந்தாலும், அது ரூபி மிஸ்ஸாக இருக்கட்டும், இல்லை சில்வியாஸ் மிஸ்ஸாக இருக்கட்டும், லதா மிஸ்ஸாக இருக்கட்டும், இன்னும் இங்கே ரிட்டையர் ஆன மிஸ்ஸுகள் நிறையா பேர் வந்துட்டு என்னை நிறையா மோட்டிவேட் பண்ணியிருக்காங்க. இந்த ஆசிரியர்கள் இருக்காங்களா, இப்போ உங்களுக்கு பாடகத்துக்கு வராங்க இல்லையா கிளாஸுக்கு, இந்த ஆசிரியர்கள் எல்லாரையுமே நான் வந்து ஒரு சாரம் மாதிரி பார்க்குறேன். சாரம்னா என்னன்னு தெரியுமா யாருக்காச்சும்? ஒரு பில்டிங்கை கட்டும் பொழுது டக்குன்னு அது நிற்காது, படி படியாயிடுமா? அந்த சிமெண்ட்டெல்லாம் இருக்கணும் இல்லையா, அப்போ தானே அது படியாகும். அந்த சிமெண்ட் இருக்கிற வரைக்கும் அந்த சாரம் அதை தாங்கி பிடிக்கும். புரியுதுங்களா நான் சொல்கிறது? இப்போ இந்த படி இருக்கு, இந்த படி கட்டும் பொழுது அப்படியே இது படியாயிடுமா? விழுந்துரும் இல்லையா? சிமெண்ட் காயணும் இல்லையா? அது நிற்கணும் இல்லையா? அதை ஷேப் பண்ணணும் இல்லையா? அதுக்கு சாரமாக இங்கே இருக்கிற அனைத்து ஆசிரியர்களும் உங்களுக்கு இருப்பாங்க, எனக்கும் இருந்தாங்க. அதில் முக்கியமாக என்னுடைய கெமிஸ்ட்ரி வாத்தியார், அவர் வந்து எப்போதுமே நல்லா படித்தா பயங்கரமாக பாராட்டுவார், படிக்கலைன்னா துவம்சம் பண்ணிடுவார். அதுவும் லேப்லலாம் சொல்லவே வேண்டாம். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அப்படி தான் வந்து பயங்கரமாக வச்சு செஞ்சார். ஆனால் இப்போ எல்லாருமே நல்ல பொசிஷனில் இருக்கும் பொழுது நாங்கள் அதை நினைவு கூர்ந்து பார்க்குறோம். ஆனால் இந்த சாரம்னு சொன்ன பார்த்தீங்களா, இந்த சாரம் என்ன பண்ணும், பில்டிங் ஸ்ட்ராங்காக ஆகிற வரைக்கும் சப்போர்ட் பண்ணும். பில்டிங் ஸ்ட்ராங் ஆனதுக்கப்புறம் சாரத்தை தூக்கி ஓரமாக போட்டுருவாங்க. ஆனால் அந்த சாரம் துவண்டு போகாது, அந்த தாரம் அடுத்த பில்டிங்கை கட்டுறதுக்கு தயாராகிடும். அந்த மாதிரி இப்போ நான் வந்தேன், எனக்கு சாரமாக இருந்து என்னை இந்த இடத்துக்கு கொண்டு வந்து விட்டுருக்காங்க. அடுத்து உங்களுக்கு சாரமாக இருக்காங்க இப்போது, அடுத்து அடுத்து அப்படின்னு அவங்க எப்பொழுதுமே சாரமாக இருந்து பல பேரை உருவாக்குறதுக்கு அவங்க வந்து உறுதுணையாக இருப்பாங்க. எனக்கு அந்த என்னால் முடியுன்ற அந்த நம்பிக்கையை சாரமாக இருந்து உள்ள ஊடுருவி வச்சது என்னுடைய ஆசிரியர்கள் தான். ஸோ அந்த ஆசிரியர்களுக்கு இந்த ஆனுவல் டே அன்னைக்கு, அதுவும் நான் வந்து இன்னைக்கு ஒரு கைத்தட்டல் கொடுத்து கொஞ்சம் நன்றி கடன் செலுத்தலாம் இல்லையா, தப்பு ஒன்றும் இல்லையே. ஏன்னா அவங்க சாரமாக இல்லைன்னா நம்ம பில்டிங் வீக் ஆகிடும். ஏன்னா நம்மளுடைய வீக்கெண்ட் அந்த பாசிட்டிவிட்டி எல்லாமே அவங்களுக்கு தான் நல்லாவே தெரியும். ஸோ அது ரொம்ப முக்கியம். ஸோ ஆசிரியர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பையும் நன்றியையும் காணிக்கையாக்குறேன். மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்னு.
சோறு போட மாட்டீங்களா?
அப்படிலாம் சும்மா சொல்றாருமா.
அப்புறம் நக்கலும் பண்ணுவாங்க, கணவன் பேச்சை கேட்க மாட்டா, அது இறைவனுக்கே கடக்காத வரம்ன்ட்டு.
கேட்காத.
பட் என் வீட்டில் அப்படி இல்லை, அப்படியே உல்ட்டா.
ஸோ அவங்க வந்து எந்த அளவுக்கு எனக்கு வந்து நல்ல எண்ணத்தை விதைக்கிறாங்களோ அந்த எண்ணம் தான் என்னை வந்துட்டு யூத்ஃபுல்லாகவே இருக்க வைக்குது. அது ரொம்ப முக்கியம். அந்த சியரிங் வந்து ரொம்ப முக்கியம். அதனால் என்னுடைய மனைவிக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக்கிறேன். ஏன்னா இங்கே நான் மேடையில் இருக்காங்க, உட்காந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். அதுக்காக இதை முக்கியமாக இலக்குன்னு சொல்லணும்னா எனக்கு உங்களுக்கு ஒன்று சொல்லணும்னு ஆசைப்படுறேன். என்னோட இலக்கை நோக்கி நான் பயணப்படுறதுக்கு எப்படி என் தாய் தந்தையர்கள், ஆசிரியர்கள், என் மனைவி உதவியாக இருந்தாங்களோ அந்த மாதிரி இங்கே உட்கார்ந்துருக்கிற அத்தனை மாணவர்களுக்கும் கனவு இருக்கலாம், ஆசை இருக்கலாம். ஆனால் உங்களுக்கு எல்லாருக்குமே ஆசைக்கும் லட்சியத்துக்கும் வித்தியாசம் தெரியாமல் இருக்கீங்கன்னு நான் பல பள்ளிகளை பார்க்கும் பொழுது தெரியுது. ஸோ அதை தெளிவுபடுத்தணும் இல்லையா? ஆசை அப்படின்னா நான் டாக்டர் ஆகணும், நான் இன்ஜினியர் ஆகணும், நான் வக்கீல் ஆகணும் அப்படின்றது ஆசை. அது யார் வேணாலும் பெறலாம், யார் வேணாலும் ஆசைப்படலாம், தப்பு இல்லை. லட்சியம் அப்படின்னா நான் டாக்டர் ஆனா ஏழைகளுக்கு இலவசமாக மருத்துவம் பார்ப்பேன், நான் வக்கீலானால் ஏழைகளுக்கு காசு வாங்காம நியாயத்தின் பின் நின்று வெற்றி வாங்கி ஐ மீன் சப்போர்ட் பண்ணுவேன் அப்படின்னு இருக்கிறது தான் லட்சியம். ஸோ உங்களுக்கு என்ன ஆசை இருக்குது அப்படின்றத அனலைஸ் பண்ணி அந்த ஆசைக்கான லட்சியத்தை உருவாக்கினால் மட்டும்தான் அந்த ஆசை நிச்சயம் நிறைவேறிய தீரும். அது வருடங்கள் ஆகலாம், ஆனால் நிச்சயமாக அது நிறைவேறிய தீரும். மொபைல் ஃபோனை நீங்கள் பயன்படுத்தாதீங்கன்னு சொல்ல வரல, தாராளமாக யூஸ் பண்ணுங்க. அது அறிவுக்கு ஃபியூலாக பயன்படுத்துங்க, ஓகேவா? ஏன் எதனால இதை சொல்கிறேன் அப்படின்னா, பல பேரண்ட்ஸு இன்னைக்கு அதுலையோ நம்ம பையன் வந்து மொபைல் ஃபோனுக்கு அடிக்ட் ஆகிட்டானோ, நம்ம தான் மார்க் வாங்கல, நம்ம பிள்ளையாச்சும் மார்க் வாங்கணும், மிகவும் கஷ்டப்பட்டு கடனை உடனே வாங்கி சக்திக்கு மீறி உங்களை படிக்க வைக்கிறாங்க. இங்கே உண்மையா இல்லையா? படிக்க வைக்கிறாங்க இல்லையா? ஸோ அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் அவங்கள்ட்ட நல்ல பெயர் எடுத்தாகணும், அவங்களுக்கும் நல்ல பெயர் வாங்கி தந்தாகணும். அது உங்கள் கடமை இல்லையா? இப்போ உங்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு வேலை படிப்பு மட்டும்தான். அதுக்காக நான் இங்கே இருக்கிற மாணவர்கள் எல்லாரையுமே ஃபஸ்ட் கிளாஸில் மார்க் வாங்கணும், சென்டம் எடுக்கணும் அப்படின்னு நான் சொல்லலை. அட்லீஸ்ட் ஜஸ்ட் பாஸ் ஆச்சு ஆகிடுங்க. ஏன்னா இன்டர்வியூன்னு போகிறதுக்கு மார்க் தேவை. நீங்கள் பாஸ் ஆனால் தான் இன்டர்வியூக்கே கூப்பிடுவான். ஆனால் வேலை உங்கள் மார்க்கை வச்சு கிடையாது, உங்கள் அறிவை வச்சு தான். அதுக்காக மார்க்கே தேவை இல்லையா? மார்க் அவசியம் தேவை. அட்லீஸ்ட் எல்லாரும் எல்லா சப்ஜெக்ட்லையும் பாஸ் ஆகிடுங்க. அதே போல் ஆசிரியர்களுக்கு என்னோட பணிவான வேண்டுகோள், ஒரு மாணவன் சரியாக படிக்கவில்லை என்றால், இல்லை மார்க் குறைவாக வாங்கிவிட்டான் என்றால் அவன் பேட் பாய், பேக் பெஞ்சர்னு லேபிள் குத்திடாதீங்க தயவுசெய்து. ஏன் அதை சொல்ல வரேன்னா, நல்லா படிக்கும் மாணவனை ஊக்கப்படுத்தி அவனுக்கு சொல்லிக் கொடுன்னு சொல்லி அவனை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துங்க. மன உளைச்சலை தாண்டி பல வீட்டு பிரச்சனைகளை தாண்டி தான் இன்னைக்கு படிக்க வராங்க.
அது என்னன்றது அவங்களால வெளியே சொல்ல முடியாது. ஸோ இன்னைக்கு விஞ்ஞானம் இதுவானனால முன்னாடியாச்சும் நீங்கள் சொல்லுவீங்க, பையனை பாரு அப்பா அம்மா இருக்கான், பொண்ணை பாரு அம்மா அம்மா இருக்கா அப்படின்னு நம்ம வந்து ஐடென்டிஃபை பண்ண முடியும். இன்னைக்கு வந்து அப்பா அம்மாவை பார்த்து பிள்ளைகள் வளர்வதில்லை, மொபைல் ஃபோனை பார்த்து தான் பிள்ளைகள் வளர்கிறார்கள். அங்கே ஃபுல்லாக அவ்வளோ விஷயங்கள் கொட்டி கிடக்குது குப்பை மாதிரி. அதில் நம்ம எதை பிக் பண்ணிக்கிறோன்றதுல தான் நம்மளுடைய வாழ்க்கையுடைய உயர்வு இருக்குது, தாழ்வு இருக்குது. ஸோ அதனால தயவு செய்து மாணவர்கள்ட்ட நான் கெஞ்சி கேட்டுக்கிறது என்னென்னா, மொபைல் ஃபோனை அறிவோடு பயன்படுத்துங்கள். பயன்படுத்துவீங்களா? பயன்படுத்துவீங்களா மாட்டீங்களா? சத்தமே கேட்கலையே. ஏன் ஏன் எதனால ஏன் எதனால ஏன் எதனால இங்கே எல்லாருமே ஃபோன் யூஸ் பண்ணுறீங்க தானே? அம்மா ஃபோனையும் அப்பா ஃபோனையும் பிடுங்கி கேம்ஸாக இன்ஸ்டால் பண்ணி தானே விளாண்டுருக்கீங்க. பிடிஎஸ் சாங் கேட்குறதும் எல்லா சா எல்லா கேம்ஸையும் இன்ஸ்டால் பண்ணி தானே டார்ச்சர் பண்ணுறீங்க. எல்லாரும் அப்பா அம்மா பெருமைப்படுற மாதிரி நடந்துப்பீங்களா? ஆ? உங்களுக்கு கடமை என்ன? படிக்கிறது மட்டும்தான் கடமை. நீங்கள் படிக்கிறத செய்யுங்க, அவங்க உங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் செய்வாங்க. சரியா? இப்போ ஆசிரியர் பக்கம் வரணும். ஆசிரியர்கள் எல்லாரும் எல்லாரும் நிறைய மெமரிஸ் இருக்குது. எதை ஷேர் பண்ணுறது எதை ஷேர் பண்ணக்கூடாதுன்னு தெரியல. Because ஏன்னா அவ்வளோ மெமரிஸ். இந்த கிரவுண்டை பார்க்கும் பொழுதுலாம் எனக்கு அப்படியே சேரன் சார் மாதிரி ஞாபகம் வருது ஞாபகம் வருதுன்னு போகுது. ஏன்னா இதில் யாராச்சும் ஒருத்தவங்களை சொல்லிட்டு ஒருத்தவங்களை சொல்லாமல் போயிட்டேன்னா அது வேறு மனசு கஷ்டமாயிடும். ஸோ அதனால எல்லா பள்ளியிலையும் வந்துட்டு கிட்டத்தட்ட இருபத்தோரு வருஷம் கழிச்சு ஒரு மாணவன் வந்து நிற்பானா அப்படின்றது, தொடர்பில் இருப்பாங்களா அப்படின்றதே ஒரு டவுட்டு. ஏன் சொல்கிறேன்னா, என்னுடைய நண்பர் ஒருத்தர், இங்கே படித்த நண்பர் தான். அவர் வந்து நேத்தோ முந்தா நேத்தோ எங்ககிட்ட பேசும்பொழுது, சிவகார்த்திகேயன் எல்லாத்துக்கும் தெரியும் இல்லையா? சிவகார்த்திகேயன் அவர் எங்கே படித்தாருன்னு தெரியுமா? கேம்பியன் ஸ்கூலில் தான் படித்தார். சிவகார்த்திகேயன் அவர்கள் கேம்பியன் ஸ்கூலில் தான் படித்தார். கேம்பியன் ஸ்கூலுக்கு சிவகார்த்திகேயன் அவர்கள் ஹீரோனா, புத்தூர் பிஷப்புக்கு காலத்தீஸ்வரன் தான் ஹீரோ. ஓகேவா? இது இன்னும் ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் நீங்களே வந்து திரையில பார்ப்பீங்க, போஸ்டரில் பார்ப்பீங்க, சோசியல் மீடியாவில் பார்ப்பீங்க, இன்டர்வியூ கொடுப்பேன், அதில் நீங்கள் பார்ப்பீங்க. இதே திருச்சியில் ஒரு தாத்தா இருக்காரு, உப்பு வித்துட்டு இருப்பாரு, தொண்ணூறு வயசு இன்னும் உப்பு தான் வித்துட்டு இருக்காரு. ஏன் முன்னேறல? உழைச்சா மட்டும் முன்னேற முடியாது, அறிவோட உழைச்சா மட்டும்தான் முன்னேற முடியும். அந்த அறிவை கெடுக்கிறது உங்கள் மொபைல் ஃபோன். நீங்கள் பார்ப்பதை பொறுத்து தான் இருக்குது. கற்றுக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது மொபைல் ஃபோனை. தயவு செய்து நல்ல விஷயத்தை தேடுங்க, அது உங்களை வாழ்க்கைக்கு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும். பண்ணுவீங்களா? நான் உங்களை வந்து யூடியூப்பில் வந்து ரீல்ஸ் பார்க்காதீங்க, இன்ஸ்டாகிராமில் வீடியோ பார்க்காதீங்க அப்படின்னு நான் சொல்லவே வரல. பண்ணுங்க. ஏன்னா நீங்கள் கண்டிப்பாக பண்ணுவீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. என்ன காரணத்துக்காக நான் சொல்கிறேன்னா, நம்ம எண்ணங்கள் இருக்கு இல்லையா, அந்த எண்ணங்கள் தான் உங்களை உருவாக்கும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், என் மனைவி இருக்காங்க. இப்போ நான் வந்துட்டு கிச்சனில் போயிட்டு ஒரு எம்டியான ஒரு டப்பாவை எடுத்துகிட்டு வான்னு சொன்னால் என்ன சொல்லுவேன்? என்ன சொல்லி அழைப்பேன்? காலி டப்பாவை எடுத்துகிட்டு வான்னு தானே சொல்லுவேன். மனைவிட்ட தானே சொல்லுவேன், காலி டப்பாவை எடுத்துகிட்டு வாங்கன்ட்டு. இப்போ அதுக்குள்ளே உப்பு போட்டா அதுக்கு பேர் என்ன? மிளகா போட்டா, சீனி போட்டா? அப்ப அந்த டப்பா எந்த பொருளை உள்வாங்குகிறதோ அதுவே அந்த டப்பாவுக்கு அடையாளமாக ஆகிறது. கரெக்டா? ஆகுதா இல்லையா?
ஆகுதா இல்லையா? ஒரு டப்பாக்குள்ள என்ன உள்ள போடுறீங்களோ அதுதான் அந்த டப்பாவின் அடையாளமாக ஆகுது. நீங்க புத்தூர் பிஷப்பின் பிள்ளைகள், உங்க டப்பாக்குள்ள எப்போதுமே உழைப்பு, படிப்பு, நேர்மை இருந்துகிட்டே இருக்கணும். அதுதான் உங்களோட அடையாளமா இருக்கணும். இருக்குமா? ஆ, சத்தமே கேட்கலையே. ஆ, இன்னும் நல்ல சத்தம் வேணுமே. ஏன்னா நிறைய பேர் கேட்கலாம், ஒரு தனி மனிதன் நினைத்தா என்ன சாதிக்க முடியும்ட்டு. பகலை போல இரவும் வெளிச்சமாக இருந்தால் எப்படி இருக்கும் என்று ஒரு தனி மனிதன் சிந்தித்தான். அதனால தான் எனக்கு நைட்லயும் நம்ம லைட்டு போட்டு சுத்திட்டு இருக்கோம், தாமஸ் ஆல்வா எடிசன். இல்லாட்டி நம்மளால வந்து நைட்ல வெளிச்சமா இருக்க முடியுமா? தனி மனிதன் தானே. எப்படி வந்து எந்த பொருளை டப்பா உள்வாங்குகிறதோ அதுவே அதனுடைய அடையாளமாக ஆகுகிறதோ, அது மாதிரிதான் நிறைய பேர் சொல்ல கேட்டிருப்பீங்க. ஒருத்தன் சொல்லுவான், எனக்கு காஃபி குடிச்சா தூக்கம் வராதும்பா. ஒருத்தன் காஃபி குடிச்சா தூக்கம் வராதும்பா. ஒருத்தன் டீ குடிச்சா தூக்கம் வராதும்பா. ஒருத்தன் இது ரெண்டும் குடிச்சா தூக்கமே வராதும்பா. காரணம் என்ன? அவனுக்கு எந்த அந்த எண்ணம் விதைக்கப்பட்டிருக்கு. அதனால இந்த புத்தூர் பிஷப் ஹீபர் பள்ளியில படிக்கக்கூடிய அனைத்து மாணவர்களுடைய டப்பாக்குள்ளேயும் மூணு விஷயம்: உழைப்பு, நேர்மை, படிப்பு. இது மூணு இருக்கணும். நான் இப்பவும் சொல்றேன், ஒரு முன்னாள் மாணவனா இல்ல இப்ப நான் வந்து மாணவனா தான் வந்து நீங்க நின்று பேசிட்டு இருக்கேன். உங்களை பார்த்தோன்னுமே அவ்வளோ ஒரு நெகிழ்ச்சி, அவ்வளோ ஒரு பரபரப்பு, அவ்வளோ ஒரு மனசுக்குள்ள ஆயிரம் விஷயங்கள் ஓடுது. மாணவனா தான் சொல்றேன், அந்த டப்பா போல நிச்சயமா அந்த தனி மனிதன் போல இங்க இருக்கிற ஒவ்வொருவரும் இதே பள்ளிக்கு மீண்டும் வரணும். அந்த இடத்துல இல்லை, இந்த இடத்துல நிற்கணும். அதுதான் என்னுடைய ஆசை. அதை நிறைவேற்றுவீங்களா? நான் கண்டிப்பா தொடர்புல இருப்பேன். நிறைவேற்றுவீங்களா? இதுல முக்கியமான விஷயம், நண்பர்களை விட்டேன். இந்த இடத்துல தான் நீங்க நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுக்கணும். சந்தன சார் சொல்ற மாதிரி தான், நண்பன்ல நல்ல நண்பர் யாரு, கெட்ட நண்பர், நண்பன்னாலே நல்லவன் தானேன்ற மாதிரி நண்பனை இங்கதான் நீங்க வந்து தேர்ந்தெடுக்கணும். எதுக்காக சொல்றேன்னா, இங்க தொடர்ற நட்பு தான் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாத நட்பாக இருக்கும். எழுதி வச்சுக்கோங்க. இந்த அடாலசன்ட் ஏஜ்ல உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நட்பு தான். இப்போ அங்க உட்கார்ந்துருக்கான சித்திக் ராஜா, அவன் எல்கேஜிலேருந்து எனக்கு நண்பன். எல்கேஜிலேருந்து என்னோட படிச்சான், இன்னமும் நாங்கள் டச்சில் தான் இருக்கோம். ஸோ எதிர்பார்ப்பற்ற நட்பு அப்படின்றது இந்த இடத்துல இந்த நேரத்தில் ஹையர் செகண்டரியில் மட்டும்தான் கிடைக்கும். நண்பர்கள் இருக்காங்களா? எல்லாருக்கும் இருக்காங்களா? அப்போ நண்பர்கள் இருக்காங்கன்னா அவன் தப்பான வழியில போனாலோ இல்ல சரியான வழியில போக தடுமாற்றம் அடைஞ்சாலோ அதை நீங்கள் தான் வழிகாட்டணும், நீங்கள் தான் தட்டி கேட்கணும். புரியுதுங்களா? நீங்களும் அதுக்கு துணை போகக்கூடாது. புரியுதா? பண்ணுவீங்களா? அப்படி நண்பர்களை தேர்ந்தெடுத்துக்கோங்க. இன்னைக்கு நீங்கள் சூஸ் பண்ணுற நண்பர்களை எழுதி வச்சுக்கோங்க. பத்து வருஷம் கழிச்சு அந்த நண்பன் எப்படி இருக்கான்னு பேசி பாருங்க, அப்போ தெரியும் எந்த நண்பன் வந்து எதிர்பார்ப்பு இல்லாமல் பழகுவான் அப்படின்ட்டு. Because adolescent ஏஜில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நண்பர்கள் நிச்சயம் சொல்கிறேன், லைஃப் டைம் உங்க கூட ட்ராவலில் இருப்பாங்க. அதுக்காக டெய்லி பேசிட்டு இருக்கணும், டெய்லி பார்த்துட்டு இருக்கணும், டெய்லி போயிட்டு இருக்கணும்னு அவசியம் கிடையாது. தப்பாக புரிஞ்சுக்காதீங்க. என்கிட்ட பேசவே மாட்டேங்கிறான், அதனால நான் பேசவே மாட்டேன், நான் ஃபோன் பண்ணி எடுக்கல, மெசேஜ் போட்டேன் ரிப்ளை பண்ணல, அப்படிலாம் கிடையாது. சரியான தருணத்தில் சரியான நேரத்தில் உங்ககிட்ட அவன் நிற்பான். அது உங்களுக்கே தெரியாது, அது மேஜிக் மாதிரி நடக்கும். ஸோ இந்த இடத்துல நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுங்க, அல்லது நண்பனை நல்லவனா உருவாக்குங்க. அது ரொம்ப முக்கியம். செய்வீங்களா? செய்வீங்களா? சத்தம் கேட்கலையே, எனர்ஜியே இல்லையே. பெட்ரோல் பக்கம் பேசாம போனா நீங்க மனம் வருத்தம் ஆயிடுவீங்க. பெட்ரோல் பக்கம் என்ன சொல்ல வரேன்னா, காலம் மாற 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 ஆப்ஜெக்ட் மாறிக்கிட்டே இருக்கும், ஆனா சப்ஜெக்ட் மாறவே மாறாது. உங்களுக்கு உதாரணத்துக்கு புரியும்படியா நான் சொல்றேன். நாங்க வந்து படித்த போது, நம்ம படித்த போது இந்த மாதிரி ஃபோன் கிடையாது, விளையாடுவோம், கிரிக்கெட் விளையாட மாட்டாங்க, ஸ்கூலில் கிரவுண்டில் ஃப்ரெண்ட்ஸோட போயிட்டு ஓடி பிடிச்சி விளையாட விட மாட்டாங்க, படிக்கணும் படிக்கணும்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்புறம் டிவி வந்தது, அப்புறம் கேபிள்னு வந்தது, அப்புறம் கே டிவின்னு வந்தது, படம் வீட்டிலேயே பார்க்குற மாதிரி ஆச்சு. அதுக்கு நம்ம எக்ஸ்கியூஸ் கேட்டு அடி வாங்கிட்டு இருந்திருப்போம் நம்ம ஜென்ரேஷனில். இப்போது இவங்க ஜென்ரேஷனில் மொபைல் ஃபோன் ஒரு பெரிய எதிரியாக வந்து நிற்கிது. உங்களுக்கு நல்லா புரிஞ்சுக்கணும், சப்ஜெக்ட் சேம் தான், ஆப்ஜெக்ட் தான் மாறும். போட்டி, பொறாமை, கோவம் இதெல்லாம் சப்ஜெக்ட், அது மாறவே மாறாது, அது இருக்கும். ஆனால் எது மேலே போட்டி, யார் மேலே பொறாமை, எதனால கோவம் அப்படின்றது தான் மாறிக்கிட்டே இருக்கும். ஸோ கால மாற்றம் ஏற்ற மாதிரி காலம் எப்படி மாறுகிறதோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் முதல்ல நம்பணும், நம்ம பிள்ளைங்க நம்மளை விட திறமைசாலிகள் என்று. உங்களுடைய பயம்தான் அவங்களுடைய எதிர்காலத்தை சிறக்கும். நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு தைரியமாக உங்கள் பிள்ளைகளை வந்து ஊக்கப்படுத்துகிறீங்களோ, உங்களை விட நூறு மடங்கான சந்தோஷத்தையும் நல்ல பேரையும் அவங்க நிச்சயமாக எடுத்து கொடுப்பாங்க. என்ன கொடுப்பீங்களா? பேரண்ட்ஸ் சொல்லியிருக்கேன், நடக்குமா? நடக்குமா நடக்காதா? ஆமாம், பேரண்ட்ஸ் நீங்கள் கொஞ்சம் காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறுவீங்களா மாட்டீங்களா? நான் இப்போ பசங்களை சொன்னதான் உங்கள்கிட்ட சொல்ல வேண்டியதாக இருக்கு. படி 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 படின்னு பசங்களை டார்ச்சர் பண்ணாதீங்க. படிப்பாங்க, நல்லா வருவாங்க, நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். படிப்பீங்கல்ல? நான் கண்டிப்பாக மிஸ்டேக் கேட்பேன், யார் யார் படிக்கலாம் லிஸ்ட் வாங்குவேன். படிப்பீங்களா கண்டிப்பா? முதல்ல பெத்த தாய் தகப்பனுக்கு நல்ல பேரை எடுத்து கொடுக்கணும். அதுக்கு முக்கியமாக அவங்க உங்கள்கிட்ட எதிர்பார்க்கறது படிப்பு. இப்போ நம்ம கரஸ்பாண்டன்ட் சார் சொல்லும்போது டிசிப்ளின் சொன்னாங்க. அப்போ நான் என் ஒய்ஃபை கலாய்ச்சேன். ஏன் கிண்டல் பண்ணேன்னா, நான் என் பொண்ணுகிட்ட அதான் சொல்லுவேன், மார்க்கை விட படிப்பை விட ஒழுக்கம் மிகவும் முக்கியம். அப்ப மார்க்கு தேவையில்லையா, படிப்பு தேவையில்லையா? ஒழுக்கம் இருந்தால் மார்க்கும் படிப்பும் தானா வரும். தாய் அப்படின்றது நம்பர் ஒன்ல இருக்கணும், நம்பர் ஒன்ல இருக்கணும்னு நினைப்பாங்க. அதனால தயவுசெய்து பெற்றோர்களே, உங்க குழந்தைகள் யாரும் ஓட்டப்பந்தய குதிரைகள் கிடையாது. முதல்ல வர்றது எல்லாருமே ஃபர்ஸ்ட் வரணும், அப்ப லாஸ்ட் யார் தான் வர்றது? அது ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? ஸோ அதனால தயவு செய்து ஒழுக்கம் தான் மிகவும் முக்கியம். ஒழுக்கம் இருந்தாலே படிப்பும் சரி, அறிவும் சரி, பழக்க வழக்கங்களும் சரி தானாகவே மாறும். அதனால தயவு செய்து மாணவர்கள்ட்ட வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறது, படிங்க, மார்க் வாங்குங்க, பாஸ் ஆயிடுங்க தயவு செய்து. நான் வந்து கண்டிப்பாக ஹெட்மாஸ்டர்கிட்ட கேட்பேன், இந்த வருஷம் ஆனுவல் எக்ஸாமில் ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் வந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் கேட்பேன். எனக்கு இந்த ஸ்கூலில் ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் வரணும், எல்லாருமே பாஸ் ஆகிருக்கணும். அதுதான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். செய்வீங்களா? எந்த சப்ஜெக்டில் வீக்காக இருக்கீங்களோ, எந்த சப்ஜெக்டில் மார்க் கம்மியாக வாங்கியிருக்கீங்களோ அந்த ஆசிரியர்கிட்ட போயிட்டு உங்களுக்கான குறையையும் புரிதலின்மையும் சொல்லுங்க. அவங்க நிச்சயமாக உங்களுக்கான வழியை அவங்க காட்டுவாங்க. புரியுதா? ஆசிரியர்கிட்ட கேட்கறதுக்கு பயப்படுறதோ, ஆசிரியர்கிட்ட சொன்னால் நம்மளை வந்து ஆசிரியர் வந்து தப்பாக நினச்சிப்பாங்களோ, இல்லை மக்குன்னு நினச்சிப்பாங்களோ அப்படின்லாம் நினைக்கவே கூடாது. புரியுதா? எந்த சப்ஜெக்ட் புரியலையோ, எந்த சப்ஜெக்ட் உங்களுக்கு புரியலையோ அந்த ஆசிரியர்கிட்ட நீங்கள் தனியாக அவங்க ஓய்வில் இருக்கும் பொழுது போய் சந்தித்து உங்கள் டவுட்டை கிளியர் பண்ணி அடுத்த இதில் இது வராதுன்னு உறுதி அளித்து அடுத்ததில் அதில் நீங்கள் தேர்ச்சி பெற்று ஆகணும். பண்ணுவீங்களா? எத்தனை பேத்துக்கு அந்த மாதிரி இருக்கு? எத்தனை பேத்துக்கு அந்த மாதிரி இருக்கு? என்னப்பா எல்லாருமே கை தூக்குறீங்க? என்ன சார் எல்லாருமே கை தூக்குறாங்க? பரவாயில்ல, தப்பு இல்லை. நானும் வந்து குற்றம் இழைக்காத மாணவன்லாம் கிடையாது. நீங்க கை தூக்கும் பொழுது அந்த இன்ஃபீரியாரிட்டியை உடைக்கிறதுக்காக இதை நான் சொல்ல விரும்புறேன். இதை சொல்ல விரும்புறேன். நான் லெவன்த்து டுவெல்த்து படிக்கும் போது லெவன்த்தில் நான் ஒரு தவறு செய்தேன். I think quarterly exam ஒரு ஆனுவல் எக்ஸாம் நினைக்கிறேன். நான் ஒரு தவறு செஞ்சேன். லெவன்த்து எக்ஸாமில் நான் வந்துட்டு என் நண்பனுக்கு கொஷின் பேப்பரை மாற்றி காப்பி அடிச்சிட்டேன். இப்போ உட்கார வைப்பாங்கல்ல, டென்த்து நைன்த்து செவன்த்து எயித்து அந்த மாதிரி தான் உட்காந்துருந்தோம். அந்த பெஞ்சில் நாங்கள் தான் லெவன்த்து ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட்ஸு. அப்போது ஃப்ளையிங் ஸ்குவாடு வந்துட்டாங்க. வரும்பொழுது அகப்பட்டாச்சு. நான் உங்கள்கிட்ட சொன்னேன் இல்லையா, புத்தூர் பிஷப்பில் படிக்கக்கூடிய மாணவர்களிடம் மூணு விஷயம் இருக்கணும்னு சொன்னேன் இல்லையா? என்னென்ன சொன்னேன் சொல்லுங்க பார்ப்போம். ஒழுக்கமாக சொன்னேன். மூணு விஷயம் சொன்னேன். உழைப்பு, நேர்மை, படிப்புன்னு. ஓகேவா? நான் மாட்டிட்டேன். செஞ்சது தப்பு தானே, காப்பி அடிச்சது தப்பு தானே, மாட்டிக்கிட்டேன். ஆனால் நான் பொய் சொல்லலை, நேர்மையாக அதை ஒப்புக்கொண்டு மன்னிப்பு கேட்டேன்.
ஒப்புக்கொண்டு மன்னிப்பு கேட்டு அன்றைக்கு தலைமை ஆசிரியராக இருந்த திரு ஜெயரா ஜெயராஜ் அவர்கள் என்னை கண்டித்து என் தந்தையை இதே தலைமை அலுவலகத்துக்கு அழைத்து திட்டினாங்க. அப்போ எங்கள் அப்பா என்ன தெரியுமா சொன்னார்? இவன் படிக்க மாட்டான் சார், நீங்கள் டிசியை கொடுங்க நான் வாங்கிட்டு போகிறேன்னு சொன்னார். ஆனால் அந்த ஏற்பட்ட அந்த அவமானம், அந்த லீவ் இருக்கு இல்லையா, பத்து நாள் லீவ் விடுவாங்க இல்லையா, என்னால் அதை சந்தோஷமாக என்ஜாய் பண்ணவே முடியல. மனசுக்குள்ள குற்ற உணர்ச்சி. அந்த மார்க் அப்படி வந்த மார்க் வராமலே இருந்திருக்கலாமே, அதுக்கு கௌரவமாக ஃபெயில் ஆகி மிஸ்ஸுக்கிட்ட ரெண்டு அடி வாங்கிட்டு போயிருந்துருக்கலாமே கிளாஸில். அப்பா வரைக்கும் வந்து அசிங்கப்பட்டுட்டோமே, வருத்தம் இருக்குமா இருக்காதா? இருக்குமா இருக்காதா? அதுக்கு மார்க் வாங்காம மிஸ் அடி வாங்கிட்டு போயிடலாமே, தப்பு ஒன்றும் இல்லையே. அடுத்த பா அடுத்த எக்ஸாமில் வந்து அதை நம்ம வந்து சரி பண்ணிக்கலாம் இல்லையா? உங்களே போல வயசில் நான் பண்ணினேன், ஆனால் என் தப்பை நான் வந்து ஒப்புக்கொண்டேன், நான் மறுக்கவில்லை. அந்த தண்டனையை நான் முழுமா முழுமையாக ஏற்றுக்கொண்டேன். பத்து நாள் அந்த லீவை என்னால் கொண்டாடவே முடியல. முடிஞ்சது, மன்னிப்பு கொடுத்தாங்க. திருப்பி நான் படிக்க வந்தேன். பன்னெண்டாம் வகுப்புல ஒரு போட்டியை விட மாட்டேன். அது பேச்சு போட்டியாக இருக்கட்டும், ஓவிய போட்டியாக இருக்கட்டும், இல்லை நாடக போட்டி நான் நாடகமாக இருக்கட்டும். இதே பள்ளியில் கிறிஸ்மஸ் தாத்தாவாக வேடம் போட்டு இருந்திருக்கிறேன். ஏன்னா நண்பன் பழனின்னு ஒரு நண்பன், அவன் வந்து சேர்க்கையெல்லாம் வந்திருக்கிறான் இதே மேடையில். அன்றைக்கெலாம் இந்த மாதிரி வீடியோ எடுக்கிறதுக்கெலாம் ஆப்பர்ச்சுனிட்டி கிடையாது. இருந்துச்சுன்னா இந்நேரம் A C N sir almighty is gone, but அவர் இருந்திருந்தாருன்னா அதை கண்டிப்பாக இன்றைக்கி வீடியோ எடுத்துருந்துருப்பார். நான் அவரை ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணேன். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. அவர் ரொம்ப எமோஷ்னலி பிடிக்கும் அவரை. ஏன்னா அன்றைக்கி கேமராவை தொட்டு பார்க்க விட்டவர் அவர் தானே. அன்றைக்கி முத முதல்ல நான் கேமரா தொட்டது அவருடைய கேமராவை தானே தொட்டேன். அது ஒன்று. அப்புறம் இங்கே பிடி சார் வந்து இந்த பழைய பொருட்கள் எல்லாம் ஏலம் விடுறது, அதை வாங்குறதுக்கு நாங்கள் போராடுறது. ஆனந்த் சார் ஃபிசிக்ஸ் எடுத்தார். அப்புறம் டேவிட் சார் டேவிட் சார் வந்து இங்கிலீஷ் எடுத்தார். அதையும் மறக்க முடியாது. ஆக்சுவலாக நம்ம இங்கே இப்போது ஆசிரியர் கூட எனக்கு தெரியல, சம் பீப்புள் பேசும்பொழுது ஐ I tell I I டோல்ட்னா I கம்னா you கோனா அப்படிலாம் பேசுவாங்க சில பேர். அதை மாற்றி இப்படி பண்ணக்கூடாதுடா, அப்படி பேசக்கூடாதான்னு சொல்லி கொடுத்தது டேவிட் சார் தான். அப்புறம் ஆனந்த் சார், அவர் சொல்லவே வேணாம், அவர் பேசுறதை வச்சு அவரை பார்த்து இமிடேட் பண்ணி இமிடேட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சம் இங்கிலீஷை காப்பி அடிச்சுக்கிறது அவர்கிட்ட. இதெல்லாம் அங்கேருந்து வந்து வர்றது தான் எல்லா விஷயமும். அதே போல் இவர் சார்லஸ் சாருடைய மேனேஜர் சார்லஸ் சாருடைய அந்த பேசுகிற விதம், தமிழ் உச்சரிப்பு, அவர் எழுதின அந்த வசனங்கள், அதெல்லாம் வந்து திருப்பி திருப்பி மக்கப் பண்ணி அவர் திட்டு வாங்கினதெல்லாம் பார்த்து பார்த்து இன்னைக்கு பக்கம் பக்கமான வசனங்கள் நான் எழுதி கொடுத்து நிறைய பேர் பேசுகிறாங்கன்னா அதுக்கு காரணமும் அவருடைய இன்ஸ்பிரேஷன் தான். ஸோ அதனால் நீ எந்தெந்த சப்ஜெக்டில் யார் யார் உங்களுக்கு ஆசிரியராக வராங்களோ அவங்களிடம் போய் எனக்கு இது புரியலை, இது தெரியலை, எனக்கு சொல்லி கொடுங்கன்னு கேட்டு தெரிஞ்சு புரிஞ்சு படிக்கணும். பண்ணுவீங்களா?
பண்ணுவீங்களா எல்லாரும்? நான் அடுத்த தடவை வந்து கண்டிப்பாக கேட்பேன் ஹெட்மாஸ்டர் சார்ட்ட, ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் வருதான்ட்டு. ஓகே, I hope நீங்கள் எல்லாரும் அடுத்து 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 வளரணும்னு நான் ரொம்ப அந்த இறைவனை வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். ஏன்னா இங்கே அழைத்த அனைத்து ஆசிரியர் நடுவர்கள் உள்ளவங்களுக்கும் ஒருங்கிணைப்பாளர்கள் அனைவருக்கும், இங்கே இருந்த என்சிசி மாணவர்கள், அப்புறம் ஸ்கவுட் மாணவர்கள், அவங்கள பயிற்சி செய்த ஆசிரியர்கள், இவங்க எல்லாருக்கும் என்னோட பணிவான நன்றி கலந்த அன்பையும் நன்றியையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.